People Forum twenty four into seven நேயர்களுக்கு வணக்கம். Edappadi பழனிசாமியினுடைய மரியாதை, செல்வாக்கு, ஆதிக்கம் அதிமுகவில் குறைஞ்சிட்டே வருதுன்னு சமீப காலமா நாமளும் பேசிட்டு வரோம் மற்றும் பல ஊடகங்களும் பேசிட்டு வரதை நம்ம பார்க்க முடிகிறதுங்க. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா முன்னாள் மந்திரிகள், முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் இப்போ அதிமுக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் கூட மற்றும் மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே edappadi palaniswami அவர்கள் சொல்ற பேச்சை கேட்கறது கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. இவர் இவருடைய தலைமைத்துவத்தை நிரூபிக்கணும்னா இவர் செலவு பண்ணட்டுமே, நம்ம ஏன் செலவு பண்ணணும்? ஈவன் எம்பி எலெக்ஷனுக்கு நான் சீட்டு தரேன்னு இவர் கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டா இது பண்ணா கூட இல்லைங்க எங்களுக்கு சீட்டு வேணாங்க அப்படின்னு இவர் மேல உள்ள நம்பிக்கை குறைஞ்சிட்டு வருது. இவரை நம்பி எம்பி எலெக்ஷன் நம்ம செலவு பண்ண முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில edappadi palaniswami மேல இருக்கிற நம்பிக்கை குறைஞ்சிட்டு வர்றது ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொரு புறம் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அதிமுகவுல இருக்கக்கூடிய, அதாவது அதிமுக கட்சிக்கு உரிய சொத்துக்களை இந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் வித்துக்கிட்டு வராங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சி உள்ள ஒரு தகவல் வந்து பேசப்பட்டு வருது. அதை பத்தி இந்த வீடியோ நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்பாக ஒருவேளை இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்றீங்கன்னா எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோக்குள்ள போலாம். edappadi palaniswami அவருடைய செல்வாக்கு குறைஞ்சிட்டு வரத அவரே அந்த இடத்துல வந்து ஒத்துக்கிற விதமா தான் பல விஷயங்கள் செஞ்சுட்டு வராது. அதாவது என்னன்னு பார்க்கும்போது bjp விட்டு விலகுனேன்னு ஒரு சொன்னாலும் கூட இவர் டைரக்டா அதை அறிவிக்காம அதிமுகவினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் என்று சொல்லக்கூடிய ஜெயக்குமார் மூலமா பல விமர்சனங்கள் எடுத்து வச்சார். சரி, அவர் ஸ்போக்ஸ் பர்சன் தானுங்க, அப்ப பேசிதானே ஆகணும். ஏன்னா அவர் மைக்கை பார்த்தாலே பேச ஆரம்பிச்சிருவாரு. இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயத்துல இருந்து தொன்று தொட்டு வரக்கூடிய எல்லா விஷயத்தை பத்தியும் ஜெயக்குமார் அவர்களுக்கு அலாதி அறிவு இருக்கிறது. அவர் அதை பத்தி எல்லாம் பேசிட்டு வருவார். அவர் ஒரு சைடு இருந்தாலும் நம்ம சயின்டிஸ்ட் செல்லூர் ராஜு அவர்கள் என்ன பண்ணி பண்ணிட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இவர் ஒரு சைடு, இவங்களுக்கு மட்டும் தான் பேச தெரியுமா, edappadi palaniswami மட்டும் தான் கருத்து சொல்லுவாரா, நானும் கருத்து சொல்வேன்னு சொல்லிட்டு madurai பக்கம் உட்கார்ந்து இவர் என்ன பண்றாரு, செல்லூர் ராஜு எல்லா இதுக்கும் eps சொல்வதற்கு முன்பாக பிரஸ கூப்பிட்டு இவர் கருத்து சொல்லிட்டு இருக்கிற விஷயத்தை நம்ம பார்க்க முடிகிறது. இது மட்டும் இல்லாமல் முன்னாள் சீனியர், அதாவது அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்கள், முன்னாள் மந்திரிகள் போன்ற நபர்கள் வந்து edappadi palaniswami மேல இருக்கக்கூடிய அதிருப்தியை வெளிப்பட்டு வெளிப்படுத்தி வருகிறாங்க. ஒரு சிலர் வந்து அமைதி காத்து அவங்கள அவங்க கூட சேராம ஒதுங்கி போகக்கூடிய விஷயமும் நடந்துட்டு வருதுங்க. செ செங்கோட்டையன் எடுத்துக்கிட்டாலும் சரி, தம்பிதுரை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஓஎஸ் மணியன் எடுத்துக்கிட்டாலும் சரி, மற்றும் பொன்னையன் போன்ற பல நபர்கள் என்ன பண்றாங்கன்னா இவர் மேல ச்சே இவர் என்னப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு அதிருப்தி நிலையில தான் காணப்படுறாங்க அப்படின்னு பேசப்பட்டு வருது. இதுல மிக முக்கியமா பார்க்கப்படக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எம்ஜிஆரை பொறுத்தி பார்க்கும்போது எம்ஜிஆர் இந்த அதிமுக கட்சிக்காக பெரிய அளவுல சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாங்க. பல சொத்துக்களை பல இடங்களை சென்னையிலும் மற்றும் தமிழகத்திலும் பல இடங்கள்ல வாங்கி போட்டு அந்த இடத்துல சொத்துக்களை அதை கன்வெர்ட் பண்ணி அண்ணா எம்ஜிஆர் தொழிற்சங்கம்ங்கிற பேர்லையும் பல சொத்துக்கள் அவங்களுக்கு காணப்படுது. மற்றும் இவங்களுடைய தலைமை அந்த அலுவலகம், இன்னும் பல இடங்கள்ல இவங்களுடைய சொத்துக்கள் இருக்குங்க. இந்த சொத்துக்கள் இதுல ஒரு விசேஷமான விஷயம் என்னன்னா, இதுல எங்கெங்க சொத்து இருக்குன்னு கூட எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த சொத்துக்கள்லாம் அங்கங்க வந்து குமிக்கப்பட்டு கிடக்குது. இதை யார் யாருக்கு தெரியுமோ, யார் யார் பினாமியா இருக்கிறாங்களோ, எந்தெந்த மாவட்ட செயலாளர்களுக்கு இந்த மாவட்டத்துல அதிமுக சொத்து இருக்குன்னு தெரியுதோ அவங்க அதை கன்வெர்ட் பண்ணி வித்துக்கிட்டு இருக்கிறாங்களாம். இந்த விஷயம் தான் இப்ப அதிமுக பரவலா பேசப்பட்டு வருது. இது எடப்பாடிக்கே தெரியாம நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. வாஸ்தவம் தானேங்க. எடப்பாடி அவர்கள் வந்து edapadipalaniswamy முதல்வராக இருக்கும்போது துப்பாக்கி சூடு அந்த thoothukudi யில நடந்ததே வந்து இவருக்கு தெரியாம நடந்துருச்சு, நான் டிவியை பார்த்தேன்னு சொல்றாரு. ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன சொல்றாருன்னா, யூடியூப்பை பார்த்து செய்தி கேட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப களத்துல இறங்கி இவர் வந்து செய்திகளை சேகரிப்ப செய்திகளை கேட்டு தெரிந்து கொள்வதும் நடைமுறையில உள்ள செய்திகளையும் இவர் களத்திலிருந்து பாக்குறது இல்லைங்க, மக்கள்கிட்ட இருந்து பார்க்கறது இல்லை, மக்களோட மக்களா இருந்து பார்க்கறது கிடையாது. இவர் எப்படி பார்க்கிறாருன்னு பாத்தீங்கன்னா டிவியில கேட்டு தெரிஞ்சுக்கிறாருங்க. இந்த சூழ்நிலையில தாங்க அதிமுகவினுடைய அந்த தலைமை அலுவலகம் இருக்குல்லைங்க, எம்ஜிஆர் அவர்கள் வந்து அந்த சொத்தையெல்லாம் திரட்டி அந்த தலைமை அலுவலகத்தை கட்டி அதை சார்ந்த நிலைமையில பல சொத்துக்களை வாங்கி போட்டு இந்த சொத்துக்களின் அடிப்படையில தான் அதிமுகவினுடைய கட்சி இயங்கணும் அப்படின்னு சொல்லி சொத்து சேர்த்தி வச்சு உயில் எழுதிட்டு போனாருங்க. அந்த அதிமுக தலைமை அலுவலகத்துக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஸ்வாகத் ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் இருக்குதுங்க. அந்த ஹோட்டலுக்கு பக்கத்துல ஒரு பெட்ரோல் பங்க், ரெண்டு கிரவுண்டு இடம் உள்ள ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. அந்த பெட்ரோல் பங்க் அதிமுகவுக்கு சொந்தமான ஒரு இடமாங்க அது. அந்த பெட்ரோல் பங்க் கிட்டத்தட்ட இருபது இருபது கோடி ரூபா மதிப்புள்ள அந்த இடம், ரெண்டு கிரவுண்ட் இடம். அதை தான் இப்ப வித்திருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியாம. யாரு வித்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, எப்படிங்க விற்க முடியும் முதல்ல அந்த கேள்வி நமக்கு இருக்கும் இல்லைங்க. அந்த இடம் யார் பேர்ல இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அண்ணா எம்ஜிஆர் தொழிற்சங்கத்தினுடைய பேர்ல அந்த இடம் இருக்கு. அதை எப்படி வித்தாங்க? அவ்வளவு டேலண்டடான பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேற கட்சியில இருந்தெல்லாம் வரலைங்க, அதிமுகக்குள்ளேயே அந்த டேலண்டான பர்சன்லாம் இருக்கிறாங்க. யாருன்னு சொல்லும்போது டி நகரை சேர்ந்த சத்யா என்று சொல்லக்கூடிய முன்னாள் எம்எல்ஏங்க. இவர் பேர்ல ஏற்கனவே பல கட்ட பஞ்சாயத்து கேஸ், கமிஷன் பிரச்சனைகள் மற்றும் நில அபகரிப்பு புகார்லாம் இருக்குது. டி நகரை சேர்ந்த அந்த சத்யா என்பவர் எஸ்பி வேலுமணிக்கு மிக நெருங்கினவர், வேண்டியவர்னு சொல்லப்படுது, செங்கோட்டையனுக்கு வேண்டியவர்னு சொல்லப்படுது, எடப்பாடிக்கும் வேண்டியவராக இருந்தாராம் இவர். இப்படி பல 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 பேருக்கு வேண்டிய ஒரு நபராக இவர் காணப்பட்டார். ஆனா இவர் மந்திரி கிடையாதுங்க. அதாவது மந்திரியா இவர் ஒரு தடவை கூட வந்தது கிடையாது. ஒரே ஒரு தடவை எம்எல்ஏவா வந்தார். அதிலே ஒரு அப இவர் இவருடைய வளர்ச்சி எப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுகவோட சொத்தையே ஆட்டை போட்டு விற்கிற அளவுக்கு வளர்ந்துட்டாருங்க. இந்த டி நகரை சேர்ந்த சத்யா எப்படிங்க இதை வித்தாரு அப்படின்னு பார்க்கும்போது அண்ணா எம்ஜிஆர் தொழிற்சங்கம் பேர்ல இருந்த அந்த சொத்தை ஒரு பினாமி பேருக்கு ஃபர்ஸ்ட் மாத்திருக்கிறாங்க. பினாமி பேருக்கு பத்திரப்பதிவை மாத்திட்டு அந்த பினாமி வந்து சத்யாவுக்கு வித்ததா மறுபடியும் பத்திரப்பதிவை மாத்தி அதற்கப்புறம் இந்த சத்யா என்பவர் அந்த இருபது கோடி மதிப்புள்ள அந்த பெட்ரோல் பங்க் உள்ள அந்த இரண்டு கிரவுண்ட் இடத்தை வித்துட்டாராம். வித்து காசாக்கி இருக்கிறார். இது இப்பதான் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுது. ஆனா தெரிஞ்சாலும் அவரால் கேள்வி கேட்க முடியாது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த டி நகர் சத்யா எஸ்பி வேலுமணிக்கு மிக வேண்டியவராம். இவரை கேள்வி கேட்க அவர் இவர்கிட்ட சண்டைக்கு வந்துருவாரு. ஏன் ஆள நீ யாருப்பா கேள்வி கேட்கறதுக்கு, நம்மளாம் ஒரே குட்டையில ஊறின மட்டைகள் என்று சொல்லக்கூடிய பழமொழி மாதிரி நம்மள ஒரே அளவுதானே ஈக்குவல். நீ பேருக்கு அந்த பொசிஷன் எடுத்துக்கிட்ட, நான் இந்த சைடு இந்த பொசிஷன் எடுத்துட்டேன், உள்ளே வெளியே ஆட்டம் தான் நம்ம ஆடிட்டு இருக்கிறோம், அதனால நீ ஏன் நீ கேள்வி கேட்க முடியாதுல்ல அப்படின்னு சண்டைக்கு வந்துருவாருன்னு பயந்து eps கேள்வி கேட்க கூட தயங்கிட்டு இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. இன்னும் சென்னையில பல இடங்கள்ல அதிமுகவினுடைய சொத்துக்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. மற்றும் தமிழ்நாட்டிலையும் பல இடங்கள்ல சொத்துக்கள் இருக்கு. அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய பினாமிகளுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் முன்னாள் எம்எல்ஏ மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய அதிமுக எம்எல்ஏக்களுக்கும் அது தெரியும். அண்ணன் எடப்பாடி பழனிசாமிக்கு அதுல கொஞ்சம் கவனம் கம்மின்னு சொல்றாங்க. அதாவது நம்மளுடைய புரட்சி தலைவர் தமிழர் edappadi palaniswami அவர்களுக்கு எங்கெங்க இருக்குன்னு சரியா தெரியாதான். அதனால அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அதை பேரை மாத்தி பத்திரப்பதிவை செஞ்சு வெவ்வேறு டைரக்ஷன்ல கொண்டு வந்து தான் பேருக்கு அதை உரியதா மாத்திக்கிட்டு அதை வித்து காசு ஆக்குறாங்களாம். இதுதாங்க அதிமுகவில் இப்ப நடந்துட்டு வர ஒரு அதிர்ச்சி உள்ள ஒரு விஷயமா காணப்படுது. இதுல அதிகமா கோபமுற்றிருக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அதிமுகவினுடைய தொண்டர்கள். எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுகவினுடைய தொண்டர்களா இருக்கிறவங்க இப்ப அந்த கட்சியை பார்த்து இப்படி சல்லி சல்லியா நொறுக்குறாங்களே அப்படின்னு ரொம்ப அதாவது வேதனைப்படக்கூடிய நிலைமையிலும் கோவப்படக்கூடிய நிலைமையிலும் காணப்படுறாங்க. சரிங்க, யாருங்க இந்த டி நகர் சத்யா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த டி நகர் சத்யா குறித்து பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஆறுக்குள்ளதான் இவர் வெளியில வரார். இவர் டி நகர்ல ஒரு சைக்கிள் கடை வச்சிருந்தவருங்க. ஒரு சைக்கிள் கடை வச்சிருந்த இவர் வந்து செங்கோட்டையனுக்கு பழக்கம் ஏற்பட்டு செங்கோட்டையனை பிடிச்சுக்கிட்டு செங்கோட்டையன் மூலமா edappadi palaniswami, எஸ்பி வேலுமணி போன்றவர்கள் பல பழக்கங்களை இவர் ஏற்படுத்திக்கிட்டு இவர் முதல்ல என்ன பண்றாருன்னா தொண்ணூத்தி ஆறுக்கு அப்புறமாக அந்த இடத்துல கவுன்சிலரா வராருங்க. மாநகராட்சி கவுன்சிலரா அவர் வராரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல இவர் வந்து எம்எல்ஏக்கு போட்டிட்டு எம்எல்ஏ ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் இவருடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அதாவது அமலாக்கத்துறை, அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து இந்த செப்டம்பர் மாசம் இவருடைய இடத்துல பதினெட்டிற்கும் மேற்பட்ட இந்த சத்யாவினுடைய இடத்துல அந்த சோதனை நடத்தி இருக்கிறாங்க. பொதுவாகவே லஞ்ச ஒழிப்புத்துறை எங்க சோதனை நடத்துவாங்க? முன்னாள் மந்திரிகள் அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கவங்க தான் ஓரளவு பார்த்திருப்பாங்க நம்பி அங்க சோதனை நடத்துவாங்க. இவர் மந்திரியே ஆகல, single time one time M L A ஆனாரு. ஆனா இவர் இடத்துல சோதனை நடத்துறாங்க, பதினெட்டு இடத்துல சோதனை நடத்துறாங்கன்னா இவருடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க பாருங்க. மந்திரியானா ஒரு நாலு காசு பாக்குறதுக்கு வாய்ப்பு ஏற்படும், ஒரு நாலு சைன் பண்ணோம்னா கொஞ்சம் காசு வரும் அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுதுங்க. ஆனா எம்எல்ஏக்கு அப்படி வந்து காசு பார்க்க முடிஞ்சுன்னா டைரக்டா பார்க்கல. ஆனா இவர் வந்து பல நபர்களுடைய பினாமியா இருப்பாரோ அப்படின்னு ஒரு கண்ணோட்டத்துல இந்த தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, செப்டம்பர் மாசம் இந்த தமிழ்நாடு அரசுங்க கீழே இருக்கக்கூடிய, அதாவது இந்த ஸ்டேட்ல இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை, இந்த அமலாக்கத்துறை எல்லாம் இவருடைய இடங்கள்ல சோதனை நடத்தினாங்க. பல ஆவணங்கள் சிக்கினதா சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அளவுக்கு இவர் வளர்ந்திருக்கிறாரு அப்படின்னு தெள்ள தெளிவா தெரியுதுங்க. இவரை கேள்வி கேட்பதற்கு edappadi palaniswami தயங்குகிறார், பயப்படுறாரு அப்படின்னு சொல்லப்படுது. edappadi palaniswami கேள்வி கேட்பாரா? இல்ல எஸ்பி வேலுமணிக்கு பயந்துட்டு ஒரு கேள்வி கேட்க மாட்டாரா? இல்ல இன்னும் எங்க எங்க சொத்து இருக்குப்பா எல்லாத்தையும் கொண்டு வாங்கப்பா லிஸ்ட, அடுத்தவங்களா விற்கிறதுக்கு முன்னாடி நம்மளே வித்தரலான்னு ஒரு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் போட்டு முக்கிய தலைவர்கள் அங்க உட்கார போறாங்களா?
என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனா அதிமுக என்ற கட்சியை சல்லி சல்லியாக நொறுக்கி கொண்டிருக்கிறார்கள் மட்டும் நன்றாய் தெரியுது. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.